அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைலில் நான் எப்படி மந்தி செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்த்துட்டு வந்துடலாமா? அதுக்கு வந்து நான் ஒரு வேளைக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சோம்னா அரிசி வந்து உடையாமல் இருக்கும். இல்லைன்னா ஊறுனதுக்கப்புறம் வாஷ் பண்ணோம்னா அது நம்ம வாஷ் பண்ணும்போது வந்துட்டு உடையறதுக்கு சான்சஸ் இருக்கா? அதனால தான் இன்றைக்கி வந்து நான் 1 கேஜி வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். எப்பயுமே நான் அரிசி குவான்டிட்டியை விட சிக்கன் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்துப்பேன் எப்பயும். ஏன்னா அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான். நம்ம வீட்டில் திக்காக எந்த பாத்திரம் இருக்கோ அதை எடுத்துட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதே பேனில் வந்துட்டு கொஞ்சம் கீ ஆட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் ஸ்பைசஸ் இருக்கும்ல, பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 6 பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணிக்கலாம். இது குக் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோமா, இது சிக்கனையும் ஆட் பண்ணிட வேண்டியது தான். இதில் முக்கியமான பொருளே இந்த கரம் மசாலா தாங்க. ஒரு 3 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. கரம் மசாலாவில் என்னென்ன போட்டிருப்பேன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, மிளகு இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். நான் எப்பயுமே வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கும். அது ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அது தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். நான் ஒரு விளக்குக்கு 1.5 விளக்கு தண்ணி, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி நம்ம ஃப்ளேவரில் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தயிர் ஊற்றினோம்னா சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குமா. அப்புறம் ஒரு காஞ்ச லெமன் போட்டிருக்கேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக தயிர், 2 ஸ்பூன் கரம் மசாலா, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ தகுந்த மாதிரி மிளகா பொடி, உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோமா. இதை வந்து நம்ம சிக்கனில் பரட்ட போகிறோம். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃப் குக் ஆயிடுச்சு. இப்போ எல்லா சிக்கனையும் எடுத்துட வேண்டியது தான். நீங்கள் பெரிய பீஸாக கூட சிக்கனை போட்டுட்டு நல்லா மசாலா பெரட்டி ஃப்ரை பண்ணலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா. இப்போ அந்த சிக்கன் வந்துச்சுல, அந்த தண்ணியிலே நம்ம அரிசி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுற வேண்டியதுதான். உப்பெல்லாம் செக் பண்ணிட வேண்டியதுதான். லைட்டாக கிளறி விடுங்க, ரொம்ப கிளறி விட வேணாம். இது கொதிச்சு நல்லா வத்தி வரும்ல, அப்போ அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேனை எடுத்துட்டு நல்லா கீயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். கீ கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிடலாம், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா. இப்போ வந்து சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பராக குக் ஆகும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாட்டுலேயுமே தண்ணி நல்லா வற்றி வந்துடும். அதே நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணோம்னா சூப்பராக உதிரி உதிரியாக நம்ம சாப்பாடு ரெடி ஆயிரும். இதை இப்போ நம்ம தம்மில் போட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம சிக்கனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைல் மந்தி, ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி செய்வாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வெந்துருச்சா, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். கடையிலெல்லாம் வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்ல, நம்ம வீட்டிலேயே செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். நம்ம பிரியாணி செய்வோம்ல, அதை விட மந்தி ரொம்பவே ஈஸிங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல ஆனியனு, அதை அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு, உங்ககிட்ட நட்ஸ் இருந்துச்சுன்னா நட்ஸ் கூட போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் நட்ஸ் இல்லை. ஆனியன் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட அப்படி இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வட்டா.